வாங்க, நாம 19ஆம் நூற்றாண்டு இலங்கைக்கு போலாம். அப்போ அந்த தீவு முழுசும் ஒரு பெரிய சமூக புயலே அடிச்சதுன்னு சொல்லலாம். பல நூறு வருஷமா ஆழமா வேரூன்றியிருந்த நம்பிக்கைகள், பழக்க வழக்கங்கள், ஏன் அதிகார அமைப்புகள் கூட முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு கேள்விக்குள்ளாடுச்சு. இந்த பெரிய மாற்றத்துக்கு பின்னாடி ஒரு சக்தி வாய்ந்த இயக்கம் இருந்துச்சு. அது என்ன?
இந்த கேள்விதான் நாம பார்க்க போற இந்த முழு விளக்கத்தோட மையப்புள்ளி. எப்படி வெறும் பள்ளிக்கூடங்களும் அச்சு இயந்திரங்களும் ஒரு தேசத்தோட ஆன்மாவையே மாத்தி அமைச்சது? வாங்க, இந்த வரலாற்று பயணத்தை நம்ம ஒன்னா சேர்ந்து ஆரம்பிக்கலாம்.
இந்த மாற்ற அலை எப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு முழுசா புரிஞ்சுக்க முதல்ல நாம அந்த காலத்தோட சூழல் என்ன, அதுல முக்கியமான ஆட்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கணும். சரி, இதெல்லாம் எப்படி ஆரம்பிச்சது?
பாருங்க, பிரிட்டிஷ்காரங்க முழு இலங்கையையும் அவங்க கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வந்தப்போ அது ஒரு புதிய சகாப்தத்தோட தொடக்கமா இருந்துச்சு. இதுதான் மேற்கத்திய செல்வாக்கு நாடு முழுக்க பரவுறதுக்கு கதவுகளை அகலமா திறந்து வச்சுது. இந்த சூழல் தான் மிஷனரி இயக்கங்கள் பெரிய அளவுல உள்ள வர்றதுக்கு ஒரு சரியான களத்தை அமைச்சு கொடுத்துச்சு.
இது ஏதோ ஒன்னு ரெண்டு பேர் செஞ்ச முயற்சி கிடையாது. லண்டன், அமெரிக்கான்னு மேற்கத்திய உலகத்தோட பல மூலைகள்ல இருந்தும் இந்த இயக்கங்கள் வந்தாங்க. அவங்க எல்லாருமே ஒரு பெரிய, தெளிவான, திட்டமிடப்பட்ட நோக்கத்தோட தான் இங்க வந்தாங்க. ஒவ்வொரு இயக்கமும் தங்களோட செல்வாக்க நிலைநாட்ட தயாரா இருந்துச்சு.
அவங்களோட இலக்கு ரொம்பவே தெளிவா இருந்துச்சு. இந்த இலக்க அடைய அவங்க ஒரே நேரத்துல பல முனைகள்ல வேலை செஞ்சாங்க. சொல்லப்போனா இது ஒரு திட்டமிட்ட உத்தியாவே இருந்துச்சு. சரி, அவங்களோட அந்த உத்திகள் என்னென்ன? வாங்க, முதல் உத்திய பார்க்கலாம்.
அவங்களோட ரொம்ப சக்தி வாய்ந்த ஆயுதங்கள்ல ஒண்ணு கல்வி. கலாச்சார ரீதியாகவும் மத ரீதியாகவும் செல்வாக்க அதிகப்படுத்துறதுக்கு பள்ளிக்கூடங்களை ஒரு சாவி மாதிரி அவங்க பார்த்தாங்க.
இங்க தான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உள்ளூர் மக்கள் ஏன் இந்த மிஷனரி பள்ளிகளை நோக்கி ஈர்க்கப்பட்டாங்க? அதுக்கு காரணம், ஆங்கில கல்விங்கிறது சமூகத்திலையும் பொருளாதாரத்திலையும் முன்னேறதுக்கு ஒரு வழியா பார்க்கப்பட்டது. நல்ல வேலை, உயர்ந்த அந்தஸ்து, இது எல்லாமே இங்கிலீஷ் படிப்பு கூட நேரடியா சம்பந்தப்பட்டிருந்துச்சு.
இப்ப பாருங்க, இந்த விஷயம் ரொம்பவே சுவாரஸ்யமானது. மிஷனரிங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரி கல்வி கொடுக்கல. அவங்க சமூகத்தோட வெவ்வேறு பிரிவுகளுக்கு ஏத்த மாதிரி தங்களோட அணுகுமுறைய மாத்திக்கிட்டாங்க. கிராமப்புறங்கள்ல உள்ளூர் மொழிகள்ல அடிப்படை கல்வியையும் மத போதனைகளையும் கொடுத்தாங்க. ஆனா நகர்ப்புறங்கள்ல இருந்த செல்வந்தர்களோட பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ்ல உயர்கல்வியும் மேற்கத்திய அறிவையும் கத்துக் கொடுத்தாங்க. இது அவங்க செல்வாக்க அதிகபட்சமா பரப்புறதுக்கு ஒரு செம்ம ஸ்மார்ட்டான உத்தி.
கல்விக்கு அப்புறம் அவங்களோட அடுத்த பெரிய பலம் என்ன தெரியுமா? அதுதான் 19ஆம் நூற்றாண்டோட சோஷியல் மீடியா, அதாவது அச்சு யந்திரம். இத பயன்படுத்தி அவங்களோட கருத்துக்களை ரொம்ப பெரிய அளவுல மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க முடிஞ்சது. இது தற்செயலா நடந்த ஒரு விஷயம் கிடையாது. இது ரொம்ப நல்லா திட்டமிடப்பட்ட ஒரு செயல்முறை. முதல்ல டெக்னாலஜியை உள்ள கொண்டு வராங்க, அப்புறம் அவங்க சொல்ல வர விஷயத்த உள்ளூர் மொழிகள்ல மாத்துறாங்க, கடைசியா அதையெல்லாம் அச்சிட்டு மக்கள் மத்தியில பரப்புனாங்க. இந்த மாதிரி ஒரு சிஸ்டமேட்டிக்கான செயல்பாடு தான் அவங்களோட வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணமா இருந்துச்சு.
இதோ பாருங்க, இதெல்லாம் அவங்க வெளியிட்ட சில பத்திரிகைகளோட பெயர்கள். இந்த பெயர்களே அந்த காலகட்டத்துல அவங்களோட முயற்சி எவ்ளோ தீவிரமா இருந்துச்சுன்னு நமக்கு காட்டுது. இது மூலமா அவங்க தொடர்ந்து தங்களோட கருத்துக்களை மக்கள் மனசுல விதைச்சிட்டே இருந்தாங்க.
இந்த வெளியீடுகளோட உள்ளடக்கம் பத்தி ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம நடுநிலையா சொல்லணும். மிஷனரிகளோட பார்வையில உள்ளூர் மத பழக்க வழக்கங்கள்லாம் தவறான நம்பிக்கைகள் அடிப்படையிலானதுங்கிற மாதிரியான கருத்துக்கள் இதுல நிறைய இருந்துச்சு. இது இயல்பாவே ஒரு நேரடியான கருத்தியல் மோதலுக்கு வழிவகுத்தது.
கல்வி, அச்சு ஊடகம் இது ரெண்டையும் தாண்டி அவங்க மூணாவதா ஒரு உத்தியையும் பயன்படுத்துனாங்க. அது என்னன்னா, நேரடியா மக்கள் கூட சமூக ரீதியா ஒரு உறவை ஏற்படுத்தி அவங்க மத்தியில ஒரு நல்லெண்ணத்தை வளர்க்கிறது.
இந்த மாதிரி சமூக சேவைகள் உள்ளூர் மக்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையை வளர்க்கறதுக்கு ஒரு கருவியா பயன்படுத்தப்பட்டுச்சு. மக்களோட அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யற மூலமா அவங்க மத மாற்றத்துக்கான கதவுகளை திறக்க முயற்சி செஞ்சாங்க. இது அவங்க அணுகுமுறையோட இன்னொரு பரிமாணம்.
சரி, இத்தனை உத்திகள், இவ்வளவு பெரிய முயற்சிகள், இதோட உண்மையான விளைவுதான் என்ன? இந்த ஒருங்கிணைந்த அணுகுமுறை எந்த அளவுக்கு வெற்றிகரமா இருந்துச்சு? வாங்க, அடுத்ததா அதுக்கான பதில பார்க்கலாம்.
இதுதான் இந்த முழு கதையோட ஒரு முக்கியமான திருப்புமுனை. மிஷனரிகளோட தாக்கம் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இல்ல. கிராமப்புறங்கள்ல பாரம்பரிய நம்பிக்கைகள் ரொம்ப வலுவா இருந்ததால அவங்க முயற்சிகளுக்கு பெரிய வெற்றி கிடைக்கல. ஆனா நகர்ப்புறங்கள்ல, குறிப்பா செல்வந்தர்கள் மத்தியில கணிசமான அளவுல மக்கள் மதம் மாறுனாங்க.
அப்போ நகர்ப்புறத்துல இருந்த உயர்தட்டு மக்கள் மத்தியில அவங்க வெற்றி பெற்றதற்கான அடிப்படை காரணங்கள் என்ன? அந்த வெற்றிக்கான சூத்திரத்தை தான் இப்ப நாம அலசி ஆராய போறோம்.
இந்த 5 காரணிகளும் அவங்க வெற்றிய தெளிவா நமக்கு விளக்குது. அரசாங்கத்தோட ஆதரவு, பெரிய நிதி வளம், கல்விய ஒரு ஏணியா பயன்படுத்தினது, மீடியா மேல இருந்த கட்டுப்பாடு, அப்புறம் அவங்களோட வலுவான அமைப்பு. இது எல்லாமே ஒன்னு சேர்ந்தப்போ அது உயர்தட்டு மக்கள் மத்தியில ஒரு சக்தி வாய்ந்த தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஆக இந்த மிஷனரி இயக்கம் இலங்கையில ஒரு புதிய சமூக மத சூழலை உருவாக்குச்சு. ஆனா எல்லா வினைக்கும் ஒரு எதிர்வினை உண்டு இல்லையா? இந்த நேரடியான சவால் உள்ளூர் மதம் மற்றும் கலாச்சார மறுமலர்ச்சி இயக்கங்கள் உருவாகிறதுக்கு ஒரு விதையா அமைஞ்சது. அந்த அழுத்தம்தான் ஒரு புதிய எழுச்சிக்கு வழிவகுத்தது. அத பத்தி நம்ம கண்டிப்பா சிந்திக்கணும். நன்றி.